நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்து நிர்வாகிகள் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக இணையதளங்கள் போல பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. நாம் தமிழர் கட்சி அழிவின் விளிம்பில் சென்றுட்டே இருக்குது. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலோட அவ்வளவுதான். இந்த மாதிரியான பதிவுகள் இணையதளங்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துருக்க கூடும். உண்மையில கட்சியில் என்ன நடக்குது? கட்சியில் இருக்கிற ஒரு சிலர் வெளியேறிட்டா கட்சி அழிஞ்சிருமா அப்படின்ற என்னுடைய மனக்கருத்தை பதிகிறதுக்காக தான் இந்த வீடியோ. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தனி பாசறையா செயல்பட்டு கட்சியின் ஆதரவு வெளியிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வெற்றிக்குமரன் அணி தனியாக ஒரு டீமை ரெடி பண்ணி ஒரு அரசியல் அமைப்பை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு சிலர் வெளியேறி அவ்வப்போது மீடியாக்கள்ல பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் வெளியேறுகிறார்கள் அப்படின்னு சொல்றா, அவங்க சொல்றக்கூடிய காரணங்கள் எல்லாமே கட்டமைப்பு அப்படின்றது வந்து இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அடுத்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சர்வாதிகார மனப்போக்கோட செயல்படுறாங்க. அடுத்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எங்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னு. இந்த மூன்று குற்றச்சாட்டுகள் தான் பெரும்பாலான நாம் தமிழர் கட்சிகளுக்கு வெளியவர்கள் வெளியேறி வைக்கிறாங்க. அடுத்தது கட்சியில் இருக்கிற முக்கிய பிரபலமாக இருக்கிற இருவரோட மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அண்ணன் சீமானவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இருவர் மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்ப என்ன நடக்கிறது கட்சிக்குள்ள அப்படின்னு கட்சியின் வெளியிலிருந்து பார்ப்பவனா ஒரு பொதுவான ஒரு வாக்காளன்னா அவங்களோட கருத்து சொல்ல விரும்புறேன். கட்சி கட்டுக்கோப்பாக இருக்குது, அதாவது இதைத்தான் செய்யணும் இதைத்தான் செய்யக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு கட்சி அப்படித்தான் இருக்கணுமான்னு கேட்டால் அப்படித்தான் இருக்க வேண்டும். என்ன வேணால் பேசிக்கலாம், எப்படி வேணால் இருந்துக்கலாம், எப்படி வேணாலும் மேடையில் பண்ணிக்கலாம், எந்த கருத்தை வேணாலும் எப்படி வேணாலும் அவதூறு பேசிக்கலாம்ங்கிறதுக்கு ஒரு கட்சி செயல்பட முடியாது. அப்படி செயல்படுறது நம்ம ஒன்றும் திமுக இல்லை. எதை வேணா பேசிட்டு மன்னிப்பு கேட்கறது நம்ம ஒன்றும் பிஜேபி இல்லை. அப்படின்னா ஒரு கட்சியின் தலைமை அப்படின்ற பொழுது ஒரு கட்டுக்கோப்பு அப்படின்ற விஷயத்தை விதிச்சு தான் ஆவாங்க. அந்த கட்டுக்கோப்புகளை தான் பேசியாகணும். ரெண்டாவது, குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டும் வளர்க்குறாங்க, ஒரு சிலர் கட்சியில அடையாளம் தெரியாமல் போயிடுறாங்க, வளர வளர்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படணும். இது வந்து ஒரு சிலரோட குற்றச்சாட்டாக இருக்கு. அந்த ஒரு சிலர் யாரை நோக்கி அப்படி சொல்றாங்க அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க குறிப்பாக குறி வச்சு சொல்றது நாம் தமிழர் கட்சியில அண்ணனுக்கு பக்கத்துல நெருக்கமாக இருக்கக்கூடிய இருவரை பற்றி தான் சொல்றாங்க. அவருடைய பெயர் உங்களுக்கு ஒப்பட சொன்னாலும் தெரிஞ்சிருக்கும். பாக்கியராசன் அவர் குறி சொல்றாங்க. அடுத்ததுக்கு சாட்டை துரைமுருகன், ரெண்டு பேரும் தான் குறி சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டு பேருமே அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கம். நம்ம பாக்கியராசன் அவர்களை வந்து இது வரைக்கும் நேரில் சந்திச்சதில்லை. சாட்டை துரைமுருகன் அவர்களை ரெண்டு முறை சந்திக்க நேர்ந்தது. ரெண்டு முறையுமே முப்பது வினாடிகளுக்கு மேலே நான் பேசுனது கூட கிடையாது. என்னுடைய முகம் அவர் கண்டிப்பாக ஞாபகம் இருக்க வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் அந்த முப்பது வினாடிகளை சந்திச்சுக்கிட்ட போனதுல கூட ரெண்டு தடவையும் அண்ணன் சீமான் அவர்கள் கூடவே இருக்கிற போது தான் சந்திச்சிருக்கிறேன்.
அப்படி சந்திக்கிற பொழுதுல ஒரு டீ காபி குடிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு தான். எதிர்ச்சியாக போகிறோம், சந்திக்கிறோம். அந்த டைமில் அண்ணன் சீமானவர்கள் தான் டீயை ஊத்துறாரு. சாட்டை அப்படின்னு சொல்ல மாட்டாரு, தொலை எடுக்குடா அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ்வளோ உரிமையாக அவ்வளோ அந்யோன்யமாக பழகிட்டு இருக்கிறாங்க. அந்த பழக்கமும் அந்த விதமான நட்பும் நமக்கு அண்ணன் சீமானவர்கள் கிடைக்கலையே. சாட்டை இவ்வளவு க்ளோஸாக இருக்கார், அது இவ்வளோ சின்ன வயசுல, சாட்டைக்கு முப்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும், என் வயசு தான் இருக்கும், எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் தான். அப்போ அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறாரு, நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையே, நம்ம இத்தனை வருஷமா அரசியல் களத்தில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தர்ற பல பேர் சாட்டை மீது அவதூறுகளை அள்ளி வீசுறாங்க. அடுத்ததாக கட்சியுடைய தலைமை அலுவலக பணிகளெல்லாம் பார்த்துக்கூடியவர் பாக்கியராசன். அப்போ கட்சியில ஒரு விஷயங்களை பாஸ் பண்ற செய்தியை கடத்துறாரு. கடத்தும் பொழுது அண்ணன் சீமான் முதல்ல பாக்கியராசன் சொல்றாரு, அல்லது துறையிட்ட சொல்றாப்புல, இது மூலமா செய்திகள் வெளிவருது. அப்படி வரும்பொழுது நம்மளுடைய விஷயங்களை அண்ணன்ட்ட கடத்த மாட்டாரு பாக்கியராசன் அப்படின்ற குற்றச்சாட்டை அவர்கள் வைக்கிறாங்க. அவர் தான் வந்து கட்டுப்படுத்துறாரு அப்படிங்கிறாங்க. ஒரு தலைமை பீடத்துல இருக்கிறவருக்கு பக்கத்துல இருக்கிறவர் எந்த செய்தியை தலைமைக்கு கொண்டு போகணும், இதை கொண்டு போகக்கூடாது, இது கட்சியின் செய்தியா இருக்கணும், இதை செய்தியா இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை கட்டுப்படுத்துவார். அந்த இடத்துல இருக்கிறவர் மட்டும்தான் அந்த பதவிக்கு தகுதியானவர், அந்த சிந்தனை உள்ளவர் மட்டும்தான் அந்த பொறுப்பை எடுத்துக்க முடியும். எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிறவர் அப்படின்னு சொன்னா அப்படி எடுத்துக்க முடியாது இல்லையா? அப்படின்ற பொழுது பாக்கியராசன் அவர்கள் மேல இயல்பாகவே எல்லாருக்கும் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தீங்க, அண்ணன் பக்கத்துல போக விட மாட்டார், நெருக்கமாக இருக்க விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது சாட்டை மேலே இளம் வயதுல ரொம்ப சின்ன வயசுல இவ்வளவு அரசியல் பிரபலம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பொறாமை போட்டி. யாருக்குமே அந்த இணையதள உலகம் வந்து வாய்ப்பை மறுக்கல. இப்போ நான் பேசுகிற வீடியோ ஒரு ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஆயிரம் பேர் எனக்கு யாருமே எனக்கு தெரியாது, ஆனால் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஆயிரம் பேருக்கும் என்னை எப்படி தெரிஞ்சுது? இந்த இணையதளம் மூலமா. அப்போ சாட்டை இதே இணையதளம் தான் கையில் எடுக்கிறாரு. கையில் எடுத்து தொடர்ந்து பேசுறாரு. பேசுறது மட்டும் இல்லாமல் களத்துலையும் மேடையில பேசுறாரு. சிறந்த பேச்சாளராக இருக்கார், புத்தகங்கள் படிக்கிறார், அது மட்டும் இல்லாமல் வழக்குகளை சந்திக்கிறார், சிறைச்சாலைக்கு போறாரு, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கட்சிக்குன்னு அர்ப்பணிக்கிற சூழத்துக்கு வந்துட்டார். அப்ப இவ்வளவு தியாகமே செய்கிறார் ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ள, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள. நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்போம்? இப்ப சாட்டையை விமர்சிக்கிறவங்க அதே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார என்னென்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படி யோசிச்சு பாருங்க. எதுவும் இல்லை. ஏன் அவர் மேல அவ்வளவு விமர்சனம்? அவரு சின்ன வயசுல அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டாரு அப்படின்ற போது சில வார்த்தைகள் எதாச்சும் அவரு கோணத்துல யோசிச்சு பேசியிருக்கலாம், இல்லை விளையாட்டு போல பேசியிருக்கலாம். இப்போ முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஆளுக்கான சிந்தனையும் அறுபது வயசு இருக்கிற ஆளுக்கான சிந்தனையும் வேற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற ஒரு இருபது வயசு பதினெட்டு வயசு இருக்கிற பையனுக்கு இருக்கிற சிந்தனை வேற மாதிரி இருக்கும். அப்படின்ற இவனு ஒரு கருத்தை சொல்ல நம்மளை ஒன்று சொல்றாங்க, நம்மளை உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்ற போக்கை இவங்களாவே கற்பனை பண்ணி சாட்டைக்கு எதிரான ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. சாட்டை தான் கட்சியை நடத்துறாரு, அண்ணன் சீமானவர்களின் முகமாகவே சாட்டை செயல்படுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டையை ஓரங்கட்டுறதுக்கான வேலையை எல்லா தொகுதிகளும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேர் சேர்ந்து செய்கிறாங்க. அதனால என்ன மாறிட போகுது?
நான் முதல்ல சொல்ல மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மொத்தத்தில் முப்பது செகண்ட் தான் சாட்டையை ரெண்டு முறை பார்த்துருப்பேன். அந்த ரெண்டு முறை பார்த்தப்போ சாட்டை நிறைய முறை பார்க்குறாரு. அதனால அவருக்கு இந்த ஞாபகத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த ரெண்டு முறை பார்க்கும்போது ரெண்டாவது முறை இந்த நிகழ்வு நடந்துச்சு. அண்ணன் சீமான் அவரோட திருநெல்வேலியை சந்திக்கிறோம். மண்டபத்தில், அண்ணன் சிவகுமாரோட மண்டபத்தில் தேநீர் வாங்கிட்டு வராங்க குடிக்கிறதுக்கு. சீமானிடம் தான் தேநீர் ஏய் தொரா குடுறா அப்படின்னு சொல்கிறாப்புல. அவ்வளோ நெருக்கமாக பக்கத்தில் இருக்கிறாங்க. நானும் வாங்கி குடிச்சேன். அப்போ அவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் கண்டிப்பாக அண்ணனுக்கு சில தகவல்களை கடத்துவாங்க, அண்ணன்கிட்ட சில தகவல்களை பெற்றுக்குவாங்க. அந்த இடத்துல நம்ம வர முடியலைங்கிற பொறாமை தான் பல பேருக்கு இருக்குது. ரெண்டாவது கேள்வி ஒரு பதில் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மூணாவது, எனக்கு ஸ்பேஸ் இல்லை கட்சியில், கட்சியில் இருக்கிற இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதிநிதித்துவம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வெளிப்பட்டு கருத்துக்களை சொல்கிறாங்க. எந்த ஒரு கட்சியுமே மழலையர் பாசறை அப்படின்னு ஒரு பாசறையை தொடங்கி மழலையர் பேசுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கல. நாம் தமிழர் கட்சி கொடுக்குது. மாணவர் பாசறைன்னு ஒரு பாசறை தொடங்கி திமுக மாணவர் பாசறையில் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் யார் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், இப்போ யார் இருக்காலும் உங்களுக்கு தெரியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி மாணவர் பாசறையில் மாணவராக இருக்கிறதா இருக்கிறார், இளைஞர் பாசறையில் உண்மையிலேயே இளைஞராக இருக்கிறதா இருக்கிறார். அப்போ இந்த தூரத்துக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒவ்வொரு பாசறைக்கும் தனித்தனியாக நிகழ்வு நடத்தி அந்தந்த பாசறையோட பிரபலங்களை பேசுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துறார், அடையாளப்படுத்துறார். இந்த வாய்ப்புகளெல்லாம் வேறு கட்சியில் போயிருந்தா கிடைச்சிருக்குமா? நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிறவங்க இதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு புத்தகம் எழுதுனா அதை வெளியீட்டு விழா போறீங்க, வெளியிட போறீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு துணையாக நிற்கிறார். நீங்கள் ஒரு மதுக்கடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு களம் இறங்குறீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் துணையாக நிற்கிறார். மலை மணல் திருட்டு இந்த சம்பந்தத்துக்கு இந்த விஷயத்துக்கு நீங்கள் எதிராக நிற்கிறீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் துணை நிற்கிறாரு, கட்சி நிற்குது, உங்களுக்கு ஆதரவாக களத்தில் போராட்டங்கள் பண்ணுறாங்க. இது கட்சியின் வேலையாகவே எடுத்து செய்கிறாங்க. அப்போ இவ்வளவு ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க மக்கள் நலன் சார்ந்த விஷயத்துக்கு பேசுறதுக்கு, வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்குமே சம வாய்ப்பை கொடுக்குறாங்க. அப்போ யாருக்கு இடம் கட்சியில் கொடுக்கல? ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இவ்வளவு தூரத்துக்கான வாய்ப்பை எந்த கட்சியும் கொடுத்தது இல்லை. எந்த கட்சியுமே பணம் வச்சிருக்கான்னு பார்த்தா முதல்ல சீட்டு கொடுக்கும், அது எந்த கட்சியாக இருந்தாலும். இனிமே அரசியல் களத்தில் நிற்க போற தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், அதுவும் அரசியல் களத்தில் நீ பணம் வச்சிருக்கிறியான்னு பார்த்தா சீட்டு கொடுக்கும். இங்க அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. நிற்கிறியா அப்படியே நிற்க போகிறோம்ல எலெக்ஷனில், அது நின்றுப்பா, அவ்வளோதான். தொகுதி நிர்வாகிகிட்ட கலந்து ஆலோசிக்கிறாங்க, இவர் இவர் நிற்கிறேன்னு விருப்பப்படுறாரு, இவர் நிற்பாட்டலாமா, ஆ நிப்பாட்டலாங்க, இவர் சரியா இருப்பார் அப்படின்னு நிர்வாகிகள் அந்த அந்த பகுதியோட நிர்வாகிகள் சொல்றாங்க, நிப்பாட்டியிருந்தாங்க, அவ்வளோதான். அப்படிப்பட்ட வாய்ப்பு எந்த கட்சியில கிடைக்குமா? ஒரு மாவட்ட கவுன்சிலர் சீட்டுக்கு திமுக எத்தனை கோடி பேரம் பேசப்படுது, ஒரு சேர்மன் பதவிக்கு எவ்வளோ பேசப்படுது, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள், எவ்வளவு நோட்டுகள் இறக்கப்படுது, கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு ஒதுக்கிறாம எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க.
கெஞ்சுறாங்க. அவர்களுக்கு ஆதரவாக பணம் கொடுத்துருக்காரு மாவட்ட செயலாளர்களே மாற்றலாம் கூட்டணி கட்சிக்காரங்க. இந்த மாதிரி தான் மற்ற கட்சிகள் போய்கிட்டு இருக்குது. நம்ம கட்சியில் அந்த நிலைமை இல்லை. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போறவங்க குறை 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 மட்டுமே சொல்றாங்க. இங்க இருக்கிற நிறைகளை பார்க்கறது இல்லை. சரி, இவங்க சொல்ற அதிகபட்ச குறைகள் எடுத்துக்கிட்டா இந்த மூணுக்குள்ள அடங்கிடுது. எனக்கு சரியா வாய்ப்பு கொடுக்கறது இல்லை, யாரோ ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை பேரை கூட சொல்றதுக்கு ஒரு தைரியம் இல்லை. ரெண்டு பேர் அப்படின்ட்டு மறைஞ்சுதான் சொல்லிட்டு போயிடுறாங்க. சிலர் கட்டுப்பாட்டில் அந்த நீ சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. நீங்கள் எம்எல்ஏவாக நிற்கணும், மாவட்ட கவுன்சிலராக நிற்கணும், ஒன்றிய கவுன்சிலராக நிற்கணும், உள்ளாட்சி தொகுதியில் நிற்கணும். நீங்கள் போயிட்டு ஒரு தொகுதி நிர்வாகிகிட்ட பேசணும், ஒரு தலைமைகிட்ட பேசணும். அப்புறம் தானே நீங்கள் பேசுறதுக்கே பயப்படுறீங்க. அப்புறம் எப்படி சட்டமன்றத்தில் பேச போறீங்க? நாளைக்கு வழக்கு வந்து எப்படி எதிர்கொள்ள போறீங்க? நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க, தேடி இந்த எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்கல்ல. முதல்ல நீங்கள் நிற்கிறீங்க, எதுவும் உங்களுக்காவது கான்ஃபிடென்ட் வரணும்ல. உங்கள் சொந்தக்காரன் உங்களுக்கு வேண்டாம், உங்கள் வீட்டு நீங்கள் நிற்கிற உங்கள் மனைவிக்காவது கான்ஃபிடென்ட் வரல, என் கணவர் எம்எல்ஏ ஜெயிச்சிருவாருன்னு. அப்போ நீங்கள் எதையுமே கேட்க மாட்டீங்க, நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்குவீங்க. உங்களுக்கு சீட்டு கொடுக்கலங்கிற வருத்தத்தை வெளியே வந்து பதிவு செய்வீங்க. அது தப்பான அணுகுமுறை இல்லையா? இன்னும் ஒரு சிலர் எப்படி செய்றாங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு முறை அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்க, மூணாவது முறையே அவங்களுக்கே சீட்டு, தொடர்ந்து அவங்களுக்கே சீட்டுங்கிறது ரொம்ப அது தப்பு இல்லையா? எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணும்ல. அதுதானே நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையாக இருக்குது. உங்களுக்கே தொடர்ந்து சீட்டு கொடுக்கணும் விருப்பப்படுறீங்க, இன்னொருத்தர் புதிய ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சா உடனே கட்சியிலிருந்து வெளியே போயிடுறீங்க, அவங்க பேசுறீங்க. சரி, இது அவதூறுல பேசிட்டு எங்கே போக போறீங்க அப்படின்ற ஒரு தூரத்தை பார்க்கும்போது திரும்பி பார்த்தா உண்மை இல்லை. அதையே வச்சு என்ன செய்ய போறீங்க? அதே விதம் என்ன செய்ய போறீங்க? கொஞ்ச நாள் சோசியல் மீடியா திட்டி திட்டி எழுத போறீங்க. அடுத்து ஒரு இயக்கத்தை கட்டமைக்க போறீங்க, வச்சுக்கிடுவோமே. அடுத்து இந்த இயக்கத்தின் பாதை எதை நோக்கி பயணிக்கும்? தமிழ் தேசிய களத்தில் இருப்பேன். சரி, எத்தனை நாள் நிற்பீங்க? அண்ணன் சீமானவர்கள் அரசியல் அரசியல் படுத்துவதை விடவா நீங்க அதிகம் மக்களை அரசியல் படுத்திட போறீங்க? சரி, அரசியல் படுத்துன்னு வச்சுக்கிடுவோம். உங்களுடைய வாக்கு அடுத்த தேர்தலில் யாருக்கானது? இந்த பதில் இருக்கா? பதில் இருக்கா? அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போறவங்க, நாம் தமிழர் கட்சி மேல விமர்சனம் வைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நான் கேட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். என் மன ஆதங்கங்கள் சொல்லிட்டேன். சரியும் இருக்கலாம், தப்பும் இருக்கலாம். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னைக்கு இருக்கிற அரசியல் காலத்துல அண்ணன் சீமானவர்களை தாண்டி ஒரு பெரிய அரசியல் சக்தி வந்து மக்களை அரசியல் படுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அண்ணன் கிட்டத்தட்ட அறுபது வயசு ஆகி போச்சு. இதுக்கப்புறம் ஒரு இளைஞர் போற சொன்னோம்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுல ஒருத்தர் வந்திருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் வரல, அரசியல் படுத்துகிற தனி இயக்கமாக வந்திருக்கணும், இல்லை. அல்ல அண்ணன் சீமானவர்கள் சொல்ற சொல்லாத கருத்துக்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த இடத்தையும் சொல்லியிருந்துக்கணும், அதுவும் இல்லை.
ஒரு குரூப் என்னடா இந்திய சுதந்திரம் அடைஞ்சதே மறந்துட்டு தாத்தா, மகன், பேரன், பேரனின் மகன் இவங்க அப்படி வரிசையாக சிவராஜ் சித்த வைத்தியசாலை சொல்லுவாங்கல்ல, அந்த போல் இவங்க வரிசையாக முதலமைச்சராக துடிக்கிறாங்க. இன்னொரு குரூப் என்னடான்னா அங்கே கட்சியில் கணக்கு கேட்டதால வெளியே அனுப்பிட்டான்னு வெளியே வந்து முதலமைச்சர் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட நடிச்சவங்க, அவங்க கூட வாழ்ந்தவங்க, இருந்தவங்க அப்படியே தொடர்ந்து கட்சி வருது. இப்போதான் ஒரு கட்சி ஒருத்தர்கிட்ட தமிழர்கிட்ட வந்து நிற்குது. அந்த கட்சி என்ன பண்ணுறது தெரியாம மூணு நாளாக உடஞ்சி நிற்குது. இன்னொரு டீமு. இப்போ யோசிச்சு பார்க்கணும், நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போகிறவங்க அடுத்து என்ன முடிவு எடுக்க போறீங்க? ஒரு அரசியல் பாதை சரியாக தான் போகுமா? உங்களை வெளியே எடுத்து இன்னொரு இயக்கத்தோட கொண்டு வந்து போட நினைக்கிற தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய, தமிழ் தேசிய இயக்கமும் தன்னை சொல்லிக்கக்கூடிய அந்த நபர் சரியான நபர் நீங்கள் எதை வச்சு அளவிடுறீங்க? அண்ணன் சீமான் அவர்களுக்கு இல்லாத இல்லை, அவர் அவரை விட ஒரு அறிப்புத்திசாலியா? அவருக்கு தெரிந்த விஷயத்தை விட நீங்க வெளியே வாங்க, அவங்க நம்மளா ஒரு இயக்கமா இருந்துடும் சொல்ற அந்த நபர் அவ்வளவு புத்திசாலி, அவ்வளவு திறமசாலினா அந்த புத்திசாலித்தனத்தை நம்ம எப்படி பார்ப்போம்? பார்ப்போம், தேர்தல் களங்கள்ல பார்க்கத்தான் போகிறோம். சரி, என் மன ஆதங்கமாக பேசிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே போட்டு விடுங்க. கட்சி இந்த நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் போகிறதால கட்சி அழிஞ்சிடாது. தொகுதிக்கு தொகுதிக்கு தொகுதி பதினஞ்சாயிரம் ஓட்டு இருக்கு. இந்த நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் தானே வரல. இந்த பத்து பேர் அஞ்சு பேர் நம்பியும் நாம் தமிழர் கட்சி நடக்கலை. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது தான், நான் ஒரு ஆளாக வந்தேன், இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் உருவாக்கியிருக்கேன், இத்தனை லட்சம் பேர் மறுபடியும் உருவாகத்தான் செய்வாங்கன்னு. அரசியலுங்கிறப்ப அவதூறுகளும் கேலி கிண்டல் விமர்சனங்களும் வரும் தெரிஞ்சு தான் அவர் ஒரு ஆளாக பேசிட்டு இருக்கிறாரு. இந்த நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் தொகுதிக்கு ஐம்பது பேர் வெளியே போகிறதால ஒரு கட்சி அழிஞ்சிருமான்னு கேட்டீங்கன்னா அழிஞ்சு போகிறதுக்கு இது ஒன்றும் எதை சொல்கிறது எழுதுகிற எழுத்து இல்லை. இது எல்லாமே கருத்துக்கள் விதைச்சிருக்கிறாங்க. இந்த கருத்துக்கள் எல்லாமே முளைச்சி வரும். ஆனால் சீமான் அவர்கள் ஏற்கனவே பல முறை மேடையில் பேசிட்டாரு, என்னுடைய வேட்பாளர் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கிறார் அப்படின்னு. பள்ளிக்கூடத்தில் படித்து இப்போ வந்து கல்லூரிக்கு போயிருப்பாங்க. அவங்க சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறது வயசு இருபத்தி இருபத்தஞ்சு வயசாகி வரும்போது அரசியல் களம் எங்கேயோ போயிருக்கும். நாம் தமிழருக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது களத்தில் இருக்குது, மண்ணில் இருக்குது. காத்திருங்க, பொறுமையா இருங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்பாத ஒரு கூட்டம் திமுக. அந்த கூட்டத்தின் அரசியல், அது விதைக்கிற அரசியல் சரின்னு நம்புறீங்கன்னா உங்க குடும்பத்தை மட்டும்தான் ஆட்சி பீடத்தில் அமர்த்த போறீங்க. அந்த குடும்பம் எத்தனை கோடி கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்தாலும் கேள்வியே கேட்க மாட்டீங்க. அதுக்கு பதிலாக கருத்தியல் அப்படின்னு ஊட்டி ஏமாத்துவாங்க. அதை நீங்க நம்புறீங்கன்னா உங்களை விட, அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி பிறகு நாம் தமிழர் கட்சி மேலே சேர்த்து இறக்கிற உங்களை விட முட்டாள் யாரும் இல்லைங்கிறத என்னுடைய அன்பான கருத்து. அடுத்த பதிவில் மன கருத்துக்களை பேச காத்திருக்கிறேன். நேரம் இருந்தால் என்னோட இணைஞ்சிருங்க.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.